தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இணைச்சட்ட நூலிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் 31, இறை திருவசனம் 16. நீ பலுகுவாய், நீ வாழ்வாய், நீ உடைமையாக கொள்ளப்போகும் நாட்டில் உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்குவார். ஆரோக்கிய மாதாவே, உமது புகழ் பாடி துதித்திடுவோம், எந்நாளும் பாடி துதித்திடுவோம். ஆரோக்கிய மாதாவே, உமது புகழ் பாடி துதித்திடுவோம், எந்நாளும் பாடி துதித்திடுவோம். தேன் கமலம் சோலை சூழ்ந்து விளங்கும் வேளாங்கண்ணியில் அமர்ந்தாயே. தேன் கமலம் சோலை சூழ்ந்து விளங்கும் வேளாங்கண்ணியில் அமர்ந்தாயே. வானகமும் இந்த வையகமும் அருள் ஓங்கிட எங்கும் நிறைந்தாயே, ஓங்கிட எங்கும் நிறைந்தாயே. ஆரோக்கிய மாதாவே, உமது புகழ் பாடி துதித்திடுவோம், எந்நாளும் பாடி துதித்திடுவோம். உன்னதரே, உயர்ந்தவரே, உம்மை நாங்கள் போற்றுகின்றோம். எப்போதும் எங்களை அரவணைக்கின்ற அன்பு தெய்வமே, உம்மை நாங்கள் வாழ்த்துகின்றோம். உம்மை மகிழ்விப்பதே எங்கள் இதய துடிப்பாகட்டும். உமது கட்டளைகளை கடைபிடிப்பதே எங்கள் உயிர் மூச்சாகட்டும். ஆண்டவரே, நல்ல மரமெல்லாம் நல்ல கனிகளை கொடுக்கும் என்று கூறி இன்றைய நாள் முழுவதும் நாங்கள் நல்ல கனிதரும் மரமாக வாழ, பிறருக்கு உகந்த முறையில் இந்த நாளை நாங்கள் செலவிட நீர் எங்களுக்கு ஆசீரை கொடுத்தீரே தகப்பனே, நன்றி செலுத்துகின்றோம். சிறப்பாக எங்கள் குடும்பங்களையும் குடும்ப சூழ்நிலைகளையும் ஆசிர்வதிக்கின்ற அன்பு தெய்வமே இறைவா, அன்னை கன்னிமரியாளுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட இந்த வணக்க நாளில, அதுவும் முதல் வெள்ளிக்கிழமையாகிய இன்று அன்னையின் பரிந்து பேசுதல் வழியாக எங்களது குடும்பங்கள் பெற்ற சகல நன்மைகளுக்காகவும் இந்த நேரத்திலே உம்மை நாங்கள் வாழ்த்துகின்றோம். அன்னையின் பரிந்துரையானது இதோ எங்கள் குடும்பத்தினருக்காக இருந்து கொண்டிருப்பதை எண்ணி வியந்து உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இன்றைய நாள் முழுவதும் கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து யாதொரு தீமையும் எங்களை அணுகாது உமது நிறைவான அருளினால் எங்களை நீர் உமது பேரன்பினால் வழிநடத்தினீர், ஆசிர்வதித்தீர். உமது கிருபையை எங்களோடு நீர் அனுப்பினீர். அத்தனைக்கும் எங்கள் வாழ்வில் வருகின்ற இந்த நாளிலே நடந்த எண்ணிலடங்கா நன்மைகளுக்கும் நலன்களுக்கும் நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. நாங்கள் ஒவ்வொருவரும் உம்மை போல பணிவு கொண்டவர்களாய், தாழ்ச்சி கொண்டவர்களாய் வாழ எங்களுக்கு உமது அருள் ஆற்றலை தந்தருளும். எங்கள் உள்ளங்கள் இல்லங்கள் உமது அன்பினால், உமது ஆளுகையின் இரக்கத்தினால் வல்லமையால் செயல்படச் செய்கிறீரே. அனைத்திற்கும் நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. எங்கள் ஒவ்வொருவரையும் உமது ஆசீர்வாதத்தின் இரக்கத்தை உணரச் செய்து கொண்டிருப்பதற்காக நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. சிறப்பாக இதோ இந்த இரவை நீர் ஆசீர்வதித்தருளும். இந்த இரவு முழுவதையும் இடம் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த இரவிலே உமது அன்பு எங்களோடு இருக்கும்படியாக செபிக்கிறோம். உமது அருள் எங்களோடு இருக்கும்படியாக செபிக்கிறோம். உமது வல்லமை எங்களோடு தங்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் உமது இரக்கத்தினால் நிரப்பும் ஆண்டவரே. இந்த இரவு நேரம் முழுவதும் உமது அருளை நாங்கள் உணர்ந்து கொள்ளச் செய்வீராக. உமது காவல் தூதர்களை எங்களுக்கு முன்னும் பின்னும் இடமும் அளவுமாய் அனுப்புவீராக. அன்னையின் பரிந்துரை இன்றைய நாள் முழுவதும் எங்களோடு இருந்தது போல, உம் அன்னையை எமக்கு அன்னையாக கொடுத்தது போல, இந்த இரவிலே அன்னையானவள் எங்களுக்கு வழிகாட்டியாய் இருக்க வேண்டுமாய் உம்மிடத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அன்று உள்ளத்தில் அனைத்தையும் சிந்தித்து தியானித்து நடப்பவை அனைத்தும் உமது திருவுளம் என்று ஏற்றுக்கொண்டது போல அந்த அன்னையின் மனநிலையை நாங்களும் ஏற்று வாழ எங்களுக்கு கிருபை செய்ய வேண்டுமாய் உம்மிடத்தில் எங்களை அர்ப்பணிக்கின்றோம். அன்னையின் வணக்க நாளில் அன்னையை புகழ்ந்து அன்னையின் பேரின்பத்தை நினைத்து நாங்கள் பெற்ற, நாங்கள் சென்ற எல்லா பயணங்களிலும் அனுபவங்களிலும் உமது வார்த்தை எங்களுக்கு துணையாக இருந்தீர். உமது வார்த்தையின் வழியாக நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. எப்பக்கமும் உமது காவல் தூதர்களை எங்களுக்கு துணையாக அனுப்புபவரே, இந்த இரவு வேளையிலும் உமது தூதர்கள் எங்களுக்கு துணையாக வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். 9 விலாச சமணசுக்கள், 24 மூப்பர்கள் என அனைவரும் எங்களுக்கு துணையாய் வருவார்களாக. செராஃபின்களையும் கெருபீன்களையும் எங்களுக்கு முன்னும் பின்னும் இடமும் அளவுமாய் அனுப்பி எங்களை நீர் காத்து ரட்சித்து வழி நடத்தியருள வேண்டும் என்று இந்த இரவை எங்களை அர்ப்பணிக்கின்றோம். ஏற்றருளும், ஆசீர்வதித்தருளும். ஆமேன்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசிர் பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர் பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.